Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கான October 2024 ராசி பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு போன மாதமெல்லாம் மிக கடுமையான ஒரு சூழ்நிலை இருந்தது. உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் உங்களுடைய ராசியும் சனியோட பிடியில மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதம் அந்த கிரக சூழ்நிலையெல்லாம் மாறிடுச்சு. உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்துல ஒரு சேஃபான இடத்துக்கு வந்துட்டார். உச்ச கிரகத்தோட வீட்டுல, புதனோட வீட்டுல அவர் நல்ல நிலைமையில அமர்ந்திருக்கார். அதனால நீங்க இந்த மாதம் நல்லபடியாகவே இருக்க போறீங்க சிம்ம ராசிக்காரர்கள். போன மாதமெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. உடல் நலத்துல பல பிரச்சனைகள், ஆரோக்கியமா இருந்தவங்களுக்கு கூட உடல்நிலையில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது. ஒரு சிலருக்கு உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுடைய பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டது. ஒரு சிலருக்கு உங்களுடைய ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுக்தி நடக்காத ஒரு சிலருக்கு உங்களுக்கு அவப்பேர்களும் வேலை இழப்பும் கூட ஏற்பட்டது. இந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையிலிருந்து சிம்மராசிக்காரர்கள் விடுபட்டுட்டீங்க. ஆனாலும் பிரச்சனைகள் முழுசா முடிஞ்சிருச்சா அப்படின்னா இன்னும் இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை சனி பார்த்துட்டு தான் இருக்கார். இன்னும் 6 மாதத்துக்கு அது தொடரும். அது வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்திலையும் சரி, உங்களுடைய எண்ணங்கள்லையும் சரி, உங்களுடைய வேலையிலையும் சரி ரொம்ப கவனமா இருக்கிறது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் இரண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கூட. ஏன்னா இரண்டாம் அதிபதி புதன் உச்சமாக குருவோட பார்வையில இருக்கார். அதனால இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பண வரவு உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் கூட இந்த மாதம் எல்லாமே ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வரும். குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு புகழ் வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் வெளியில வர ஒரு அமைப்பு. உங்கள் முயற்சிகள் எல்லாமே பலிக்கின்ற ஒரு அமைப்பு மூன்றாம் இடத்தை சுக்கிரன் தருவார். மூன்றாம் இடத்துல இருந்து சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் இந்த மாதம் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு கிரகங்கள் இந்த அளவுக்கு இந்த மாதம் சாதகமாக தான் இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை ஒரு சுப கிரகம் பார்க்கும்போது அந்த இடத்தின் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கின்ற மாதமா இருக்கும் இந்த அக்டோபர் மாதம். ஏன்னா ஆறாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், 10ஆம் இடத்துல குரு இருக்கார். இதெல்லாம் உங்களுடைய தொழிலுக்கும் வேலைக்கும் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல கிரக அமைப்பு தான்.
இந்த மாதம் 2ஆம் இடத்துலையும் புதன் உச்சமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு கையில நல்ல பணப்புழக்கம் இருக்கணும். அதனால ஒரு நல்ல வேலையை இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா குருவோட பார்வை 4ஆம் இடத்துல விழுது. 4ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய சுகஸ்தானம். சனியோட பார்வை உங்களோட ராசி மேல விழுந்து பல உடல்நல பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்தாலும் கூட 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நல்லபடியாவே நீங்க மீண்டு வந்துருவீங்க. அந்த உடல்நல பிரச்சனைகளால உங்களை முழுசா முடக்காம 4ஆம் இடத்து குரு பார்வை உங்களை பாதுகாக்குதுன்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்ல, நீங்க உங்களுக்கு வீடு கட்டுற யோகத்தையும் கொடுக்குது, வாகனம் வாங்குற யோகத்தையும் கொடுக்குது. உங்களுடைய தாய் வழி சொந்தங்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துது. உங்களுடைய தாயாருக்கு நன்மைகள் கிடைக்கின்றது. உங்களுடைய தாயார் மூலம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கின்ற அமைப்பு, அவர்களுடைய உடல் நலத்துல ஆரோக்கியம் ஏற்படுற அமைப்பெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பர்சனல் லைஃப் தான் மிகப்பெரிய போராட்டமா இப்ப இருந்துட்டு இருக்கு. 7ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை கூட பல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்குவார். ஆனாலும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 8ஆம் இடங்கிறது ஒரு சுப கிரகத்தோட வீடுங்கிறதுனால ராகு கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்காருன்னு தான் சொல்லலாம். ஆனாலும் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு கணவன் மனைவிக்குள்ள. 10ஆம் இடத்துல இருக்கிற குருவால பதவி பறி போகுங்கிற ஒரு பழமொழி இருந்தாலும் கூட ஒரு சுப கிரகமான குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல நிலைமை தான் உங்களுடைய தொழிலுக்கு, தொழில் வியாபாரத்துக்கு ஒரு நல்ல நிலைமை தான் 10ஆம் இடத்துல இருக்கிற குரு ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துற வேலையை தான் குரு உங்களுக்கு பண்ணுவார். 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, அதாவது 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல நிலைமை. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மகாதன யோகம் சிம்ம ராசிக்கு ஏற்படுது. 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான புதன் வந்து உச்சமாகி குருவோட பார்வையில 2ஆம் இடத்திலேயே இருக்கிறது. 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு மகாதன யோகத்தை கொடுக்குது. மகாதன யோகம்னா என்னன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பண வரவு ஏற்படுறது. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுக்தி உங்களுக்கு போயிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி நிலைமைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நிலைமைக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு நல்ல பணவரவு ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பண பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்திலையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு நிம்மதியான போக்கு தான் இருக்கு. சுகஸ்தானமும் நல்லபடியாவே இருக்கு. 7ஆம் இடத்துல இருக்கிற சனி மட்டும்தான் அப்பப்ப உங்களை குட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி பல தடைகளையும் பல பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு தான் இருப்பார். அவரால் சும்மா இருக்க முடியாது. உங்களுடைய ராசியை பார்த்து அவர் உங்களுடைய எண்ணங்கள்ல ஒரு குறையை ஏற்படுத்துவார். உங்களுடைய ஆரோக்கியத்துல ஒரு குறையை ஏற்படுத்துவார். நீங்க ஏதாவது ஒரு வேலையா போனா அதுல ஒரு பல தடைகளை ஏற்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கை துணையோட பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்பார். ஆனா அதையும் தாண்டி மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க அதையெல்லாம் சமாளிச்சு ஒரு நல்ல நிலைமையிலேயே இந்த மாதம் இருப்பீங்க. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஒரு தைரியமா இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் அக்டோபர் மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.